வந்த விஷயத்தை பேச உட்காருங்க.
வணக்கம் தோழர்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஒருத்தர் ஆறு எம்எல்ஏக்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக பார்க்க போயிருக்காங்க. அந்த சந்திப்பில் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் எழுந்து நிற்கலன்னு சொல்லிட்டு எம்எல்ஏக்கள்லாம் அவர் ஒருமையில திட்டுறாங்க. எம்எல்ஏக்கள் வந்தால் எழுந்து நிற்கணுன்றது கட்டாயமானதல்ல. அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் ஃபோர்டீன்ல குறிப்பிட்டதுபடி சட்டத்திற்கு முன்பு அனைவரும் சமமே, அது அரசியல்வாதியா இருந்தாலும் சரிதான். அதே போல இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறதுக்காக இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி ஐம்பத்தி மூணு பிரிவின்படி வன்முறை செயலால் ஒரு பொது ஊழியரை தன்னுடைய கடமையை செய்ய விடாமல் தடுத்தல் போன்ற குற்றங்களுக்காக இரண்டு ஆண்டுகள் வரை சிறை மற்றும் அபராதமும் கிடைக்கும். அதே போல ஒருமையில திட்டதால பிரிவு section two ninety four B படி மூணு மாதங்கள் வரை சிறை மற்றும் அபராதமும் கிடைக்கும். இவரை பார்த்தா நேர்மையான அதிகாரி போல இருக்காரு. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா டிரான்ஸ்ஃபர் தானே பண்ணுவாங்க. ஆனா இந்த ஆறு எம்எல்ஏக்களோட தொகுதிகளில் இவங்களை பத்தி கேட்டா என்ன சொல்லுவாங்கன்னு பாக்குற உங்களுக்கே தெரியும். இவங்களுக்கு இந்த பிரிவின் கீழ் தண்டனை கிடைச்சா எந்த அரசியல்வாதிகளும் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.